ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. வசுந்தரா தேவியும் எப்படியாவது ரகுராமோட இடத்த விட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குண்டு தோண்டி அதில் அவங்களோட போர்டை எடுத்து வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் அதை தெரிஞ்சுக்கிட்ட ரகுராமும் பிரச்சனை பண்ணும்போது அந்த மண்ணுக்கு அடியிலேருந்து சிவலிங்கத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த ரகுராமும் இனிமேல் இந்த இடத்துல கோவில் கட்ட போறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. வசுந்தரா தேவியும் எப்படியாவது இந்த இடம் எனக்கு தான் கிடைச்சாகணும்னு சொல்லிட்டு பார்வதி மூலமாக ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. பஞ்சாயத்தில் நம்ம ரகுராமை எதிர்த்து பார்வதி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த பிரச்சனை எல்லாமே தாண்டி குடும்பமும் பெரியாம எப்படி நம்ம மாயா ஜானகி ரகுராம் எல்லாரும் சேர்ந்த மாதிரி காப்பாத்துனாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புவனேஸ்வரிக்கே எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்குது. மாயாவுக்கு அந்த வசுந்தரா தேவி தான் பிளான் பண்ணி சர்க்குணத்தை அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வருது. அதை கேட்ட புவனேஸ்வரியும் வசுந்தரா கிட்ட அந்த மாயா எல்லாம் சரியான ஆளு, அவன் அந்த குடும்பத்துக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டி எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான், இந்த வாட்டி நம்ம அசால்ட்டா இருந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லும் போது வசுந்தரா தேவியும் எப்படி இருந்தாலும் ரகுராமோட இடம் இனிமே எனக்கு தான், அவன் ஏற்கனவே ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வேற வாங்கிட்டான், அதனால எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா தேவி அடுத்த பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. வசுந்தராவும் அவனோட பிளான் படியே அந்த இடத்துல போய் எப்படியாவது நம்மோட பெயரை நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு அதுல இருக்க போர்டை மாத்திட்டு நம்ம ரியல் எஸ்டேட் பெயரை வச்சிட வேண்டியதான்னு சொல்லி வசுந்தரா தேவி ஒரு பிளானை போட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி அந்த இடத்துல எல்லா ஆட்களையும் கூட்டிட்டு வந்து இந்த போர்டை எல்லாத்தையும் மாத்திட்டு என்னோட பெயரை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு குழி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு இதை பார்த்துட்டு இருந்த ஊர் மக்களும் நம்ம ரகுராம் கிட்ட சொல்லும்போது ரகுராம் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த நம்ம ஜானகியும் என்னாச்சுங்க, இதுக்கு இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அன்னைக்கு வந்துட்டு போனால அந்த வசுந்தரா அவ வந்து நம்ம இடத்துல போய் எல்லா போர்டையும் மாத்திட்டு அவளோட பேரை வைக்கிற மாதிரி ஒரு போர்டு வைக்க போறாளாம், அதுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம மாயாவும் பாத்தீங்களா பெரியப்பா, அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், ஏற்கனவே நான் சொன்னேன்ல எல்லாமே அவ பண்ண பிளான் தான், அது மட்டும் இல்லாமல் சர்க்குணத்தை எப்படியாவது விசாரிச்சு அவனுக்கிட்ட கேட்குற கேள்வியில எப்படி இருந்தாலும் அந்த சொத்து நம்ம கையில கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் நம்ம ரகுராம் கிட்ட சொல்றாங்க. சிவராமன் பயங்கர டென்ஷன் ஆகி அண்ணா ஒரு வார்த்தை சொல்ல அந்த வசுந்தராவை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம கோபத்துல இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பத்மாவும் பார்வதியும் எது எப்படியோ பணமும் நமக்கு அதிகமாக கிடைக்க போகுது, அந்த வசுந்தராக்கு மட்டும் இந்த சொத்து போச்சுன்னா கண்டிப்பா நமக்கு அதிக பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் பத்மாவும் ஒரு மனக்கோட்டையை கட்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ஜானகியும் குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அந்த பரம்பரை சொத்து நல்லபடியா விலை போகணுமே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்த மாதிரி அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க. வசுந்தரா தேவி, புவனேஸ்வரி எல்லாரும் சேர்ந்து செம அதிரடியா அந்த இடத்துல வந்து குழி தோண்டி அந்த போர்டை மாத்திட்டு வசுந்தராவோட போர்டை வைக்கிறாங்க. இதை கவனிச்சு நம்ம ரகுராம, ஏன் என்ன தைரியம் இருக்குன்னா என்னோட இடத்துல நீங்க எப்படி இந்த போர்டை மாட்டலாம் அப்படின்னு கேட்கும்போது வசுந்தராவும் வேற யாரு மாட்டுவா, நான் தான் ஏற்கனவே உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்கேன்ல, அதனால கண்டிப்பா என்னோட பேர் தான் இருக்க போகுதுன்னு சொல்லிடுறாங்க. ரகுராம விடுற மாதிரி இல்லை, இல்லை கண்டிப்பா உன்னோட பேர் இருக்கக்கூடாது, நான் தான் உனக்கேனும் அந்த சொத்தை முறையா ரெஜிஸ்டர் பண்ணி தரல, அதுக்கப்புறமா எப்படி நீ என்கிட்ட இருந்து இந்த சொத்தை பறிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் செமையா கேட்கும்போது புவனேஸ்வரி வசுந்தராவுக்கு ஆதரவா, அதான் வசுந்தரா ஏற்கனவே பேசி வச்சுட்டால, அட்வான்ஸ் பணத்தையும் நீங்க வாங்கிட்டீங்களா, பணமும் உங்கள்கிட்ட தானே இருக்கு, அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல எப்படி இந்த சொத்து உங்களுக்கு ஆக முடியும் சொல்லிட்டு பிரச்சனை மேல பிரச்சனை பண்றாங்க. அதே சமயத்துல ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம ரகுராமுக்கு ஆதரவா இருந்துட்டு இருக்காங்க. ரகுராமோ, நீ எல்லாம் ஃப்ராட் வேலை பண்ணி தானே இந்த வேலையை செய்த, அந்த சர்க்குணத்தை எனக்கு கண்ணுல கண்டனா நான் விட்டு வைக்க மாட்டேன், சர்க்குணத்துக்கும் எனக்கு தானே டீலிங், அவன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேட ஆரம்பிக்கும் போது வசுந்தராவும் விடுற மாதிரி இல்லை, என்னோட பேர் தான் இந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே போராட்டம் பண்றாங்க. நம்ம ரகுராம சமாதிரடியா வந்து அந்த போர்டை மாத்திட்டு அவங்களோட பழைய போர்டை வைக்க சொல்றாங்க. அப்படியே அந்த இடத்துல குண்டு தோண்டிட்டு இருக்கும்போது அதுல இருந்து ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல. என்னடா ஒரு சிவலிங்கம் இந்த மண்ணுக்கடியிலேருந்து கிடைக்குதே அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அதை வந்து சாமி மாதிரி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல ஒருத்தங்களை வந்து இந்த சிவலிங்கம் தோன்றின இடத்துல தான் எனக்கு ஒரு கோவில் கட்டி தரணும் அப்படிங்கிற மாதிரி வாக்கு சொல்லும் போது இதெல்லாம் கவனிச்ச நம்ம ரகுராம், மாயா, சீனு எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கண்டிப்பா அப்ப இதுக்கு நான் கோவில் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமும் அந்த இடத்துல வாக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம மாயா சீனுக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஆகுது. நம்ம நினைச்ச மாதிரியே எல்லாமே நல்லபடியா நடக்குது, மாயா நீ நினைச்ச மாதிரி செய்துட்டே அப்படிங்கிற மாதிரி நம்ம சீனு மாயாவை பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல வசுந்தரா தேவியை எதிர்த்து ஒரு மக்கள் எல்லாரும் நிக்கிறாங்கன்னே சொல்லலாம். வசுந்தராவும் விட்டுற மாதிரி இல்லை, இந்த இடத்துல எவ்வளவு தைரியம் இருந்தா நீ கோவில் கேட்ட பாப்ப, ஏற்கனவே தான் எனக்கு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்து வச்சிருக்கேன்ல, அதுக்கப்புறமா நீ எப்படி அந்த இடத்துல கோவில் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கவனிச்ச புவனேஸ்வரியை இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம் வசுந்தரா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. புவனேஸ்வரி இதை விடுற மாதிரி இல்லை, பஞ்சாயத்து வரைக்கும் இதை இழுத்துட்டு போக வேண்டியதான், அந்த அட்வான்ஸ் பணத்தை எல்லாம் தந்துட்டோம், அதுக்கப்புறமா எப்படி சொத்தை நீங்க இந்த மாதிரி கோவிலுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கேஸை போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில இருக்காங்க. ரகுராம ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் கேட்டு பஞ்சாயத்துல வச்சு ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. அங்க உள்ளவங்களும் அந்த இடத்துல இருந்து சாமி சிலை கிடைச்சிருக்கு, அதனால கண்டிப்பா அதுல கோவில் கெட்டியே தீரணும்னு சொல்லிட்டு உறுதியா இருக்கும்போது நம்ம ரகுராமும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. சரி அந்த இடத்துல இருந்து நான் கண்டிப்பா கோவில் கெட்டி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட வசுந்தராவும் எதிர்பார்க்கல, புவனேஸ்வரம் எதிர்பார்க்கல, அப்படியே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பத்மா பார்வதிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. பார்வதி பத்மா கிட்ட என்ன இப்படி ஒரு செயலை செய்துட்டாங்க, அவங்க கோவில் கட்டி கொடுத்தா அதுக்கப்புறமா நமக்கு கொடுத்த வாக்கெல்லாம் என்னத்துக்கு ஆகுறது, ஏற்கனவே நமக்கு பணம் தருவேன், அதுலேருந்து உங்களுக்கு என்ன தொழில் வேணுமோ அதையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ எல்லாம் செய்ய சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இப்படி வாக்கு காப்பாத்தாம இருந்தா அதெல்லாம் சரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட சொல்லும் போது பத்மாவும் இதுல நம்ம என்ன பார்வதி செய்ய முடியும், அன்னை வேற பஞ்சாயத்தை கூப்பிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டானே அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் நம்ம ரகுராமும் குடும்பத்துல உள்ளவங்க எல்லார்கிட்டயுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியா இந்த கோவிலை இதுல கட்டி கொடுக்கணும் அப்படி சொல்லும்போது நம்ம மாயாவும் பெரியப்பா எப்படி இருந்தாலும் அந்த வசுந்தரா மறுபடியும் பிரச்சனை பண்றதுக்கு வருவா அப்படின்னு கேக்குறாங்க. ரகுராமும் விடுற மாதிரி இல்லை, கண்டிப்பா பிரச்சனை பண்றதுக்கு வரதா சேவா, என்ன மாரி அதுல என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம சம முடிவுல இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா பார்வதி ரகுராம கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்க ஏற்கனவே எங்கள்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கீங்க, அதை மறந்துட்டீங்களா, எங்களுக்கு தொழில் தொடங்குவேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்கா, அது மட்டும் இல்லாம அவங்களும் ஒரு புதுசாட்டு ஒரு ரைஸ் மில் எல்லாம் வைக்கணும்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் என்னத்துக்கு ஆகுது அப்படின்னு கேள்வி கேட்கும் போது சிவராமனும் பார்வதி கிட்ட என்ன பார்வதி அண்ணனை எதிர்த்து பேசிட்டு இருக்க, நானும் உன்னை போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தா நீ கொஞ்ச நாளா பேசுறது சரியில்லைன்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கும் போது நம்ம ரகுராமும் அவ கேள்வி கேட்கறது சரிதானே, சரி நான் அதுக்கேற்ற செயலெல்லாம் செய்ய தான் போறேன், அந்த இடத்துல சாமி சிலை கிடைச்சனால கண்டிப்பா கோவில் கெட்ட தான் போறேன், உங்களுக்கு உள்ளதை எல்லாத்தையுமே நான் பரவு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி விடுறாங்க. ஆனா நம்ம ஜானகியும் ரகுராம கிட்ட இப்ப என்ன செய்யறது, வீட்டுல வேற இப்படி ஒரு பிரச்சனை நடக்க போகுதே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கும்போது ரகுராமும் நீ எதுக்கும் பதட்டப்படாத ஜானகி, எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி விடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி பயங்கரமா டென்ஷன் இருக்கும்போது வசுந்தரா தேவியும் எப்படி இருந்தாலும் நமக்கு கிடைச்ச ட்ரம்ப் கார்டு ஒருத்தி பார்வதி வீட்டுக்குள்ளேயே இருக்கா, அவளை வச்சு எப்படியாவது இந்த சொத்தை நமக்கே எழுதி வாங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி கிட்ட வசுந்தரா தேவியும் ஒரு பிளானை சொல்றாங்க. புவனேஸ்வரி நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, பார்வதியை வச்சு எப்படியாவது பண்ணிடலாம், அந்த பார்வதி பத்மா எல்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கட்டத்துல நம்ம வசுந்தரா தேவி பார்வதியை பார்த்து டீலிங் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். எது எப்படியோ நம்ம ரகுராம் அந்த இடத்துல இருந்து குடும்பம் பிரியாம மட்டும் இல்லாம சொத்து பிரச்சனையை செமையா சரி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.